இயக்குனர் மணிரத்னம் அவர்களும் போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் என்று தமிழ் சினிமாவில் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் போதைப்பொருள் சம்பவம் குறித்தும் அதில் சம்பந்தப்பட்டுள்ள சில நடிகர்கள் பற்றியும் சுசித்ரா தன்னுடைய பேட்டியில் பேசியுள்ளது பரபரப்பான விவாத பொருளாக மாறியுள்ளது. கடந்த ஜூன் 23ஆம் தேதி போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் பிரபல நடிகர் srikanth கைது செய்யப்பட்டார். இவருடைய வீட்டிலிருந்து 4 கிராம் கொக்கைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட நிலையில் அவருடைய இரத்த மாதிரியை எடுத்து சோதனை செய்த போது srikanth போதைப்பொருள் பயன்படுத்தியது தெரியவந்தது. இதன் பின்னர் நடிகர் srikanth ஐ எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தி காவலில் வைத்து விசாரணை செய்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் பின்னர் பல நடிகர்கள் சிக்குவார் என்று எதிர்பார்த்த நிலையில் நடிகர் கிருஷ்ணாவுக்கும் போதை மருந்து வழக்கில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. போலீசார் தற்போது அவரையும் கைது செய்துள்ளனர். தன்னுடைய உடலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் குறிப்பிட்டு நான் போதை மருந்தை பயன்படுத்தியது இல்லை என கூறி வந்தார். அதுபோல அவர் ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்துள்ள மனுவில் இரத்த பரிசோதனையில் தான் போதை மருந்து பயன்படுத்தவில்லை என வந்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில்தான் சுசித்ரா ஏற்கனவே தனுஷ், கார்த்திக் குமார், கமல்ஹாசன் போன்ற நடிகர்கள் மீது குற்றம் சாட்டியிருந்தார். இப்பொழுது மணிரத்னம் குறித்து பேசி அதிர வைத்துள்ளார். தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த போது தொகுப்பாளரிடம் மணிரத்னத்திற்கு போதை மருந்து கொடுத்தது யார் என்பது உங்களுக்கு தெரியுமா என அதிர்ச்சி கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். அந்த தொகுப்பாளர் இதுவே பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது என கூறியது. மனிஷா கொய்ராலா தான் மணிரத்னத்துக்கு போதை மருந்தை பழக்கப்படுத்தினார். அவருடைய முன்னாள் காதலர் பெயரையும் குறிப்பிட்டு அவர்தான் அதற்கு டீலராக இருந்ததாகவும் தெரிவித்த விஷயம் இந்த தகவல் கேட்பவர்களுக்கு பேரதிர்ச்சியாக மாறியுள்ளது. இன்னும் பல அதிரடி தகவல்களை தன்னுடைய பேட்டியில் சுசித்ரா கூறியுள்ளார். மனிஷா கொய்ராலா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக பாபா திரைப்படத்தில் நடித்திருந்தார். பிறகு பல திரைப்படங்களில் நடிப்பது குறைந்துவிட்டது. இப்பொழுது இவர் பத்தி சுசித்ரா அவர்கள் பேசிய விஷயம் பேசும் பொருளாக மாறியுள்ளது.